Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670008999.
யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
விஜய் சார் அவர்களுக்கு நம்ம முதலமைச்சர் என்ற பட்டத்தை வழங்கும், எல்லாரும் வழங்குவோம் தமிழ்நாட்டு மக்கள்.
2026 பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகத்தளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வருகிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். நேற்று குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய ரொம்ப சோகமான ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஃப்ளைட் கிராஷ். சில வீடியோஸ், சில ஃபுட்டேஜஸ், சில அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மனசே பதறுது. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஸோ இறந்தவங்க எல்லாருக்காகவும் ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன், ப்ளீஸ். எல்லோரும் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. எல்லோரும் ஃபேமிலியும் நான் தனித்தனியாக நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் இந்த சந்தர்ப்பத்தில், யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
முதல் மாணவர் கோவை தெற்கு மாவட்டம் வால்பாறை தொகுதியை சார்ந்த மாநில அளவில் 500க்கு 499 மதிப்பெண்களை வாங்கி குவித்த கார்த்திக் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். கார்த்திக் அவர்களுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கிறார் தளபதி அவர்கள்.
தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கும் நிர்வாகிகள், தலைவர்கள் மற்றும் பேப்பர்காரர்கள், வீடியோ கேமரா எல்லாத்துக்கும் என்னுடைய காலை வணக்கம். நான் 500 கிலோமீட்டருக்கு அந்தாலையிலிருந்து விஜய் சாரை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். சினிமாவில் தான் அவர் பார்த்துருக்குறோம். அவரை நேச்சராக இன்றைக்கி கல்வி விருது விழாவில் அவரை இன்றைக்கி சந்திக்கிறேன்னு நான் பெருமைப்படுகிறேன். என்னுடைய பையன் 500க்கு 499 மார்க், 499 மார்க் எடுத்து மாநிலத்தில் முதல் மாணவனாக வந்திருக்கிறான். அதனுடைய படித்த ஸ்கூலு கோவை மாவட்டம் Anamalai taluka Kananthipalayam Kandasamy matriculation higher secondary school. நிர்வாகிகள், அதாவது பிரின்சிபாலும் அதை ஆசிரியர்களும் அவருடைய முயற்சியில் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சது. இனி அடுத்தது நம் சார் 2026 விஜய் சார் அவர்களுக்கு நம்ம முதலமைச்சர் என்ற பட்டத்தை வழங்கும், எல்லாரும் வழங்குவோம் தமிழ்நாட்டு மக்கள். அதாவது எம்ஜிஆர் போலவே பொது சேவையில் இவரும் பரவாயில்ல, அதாவது விஜயகாந்தும் பரவாயில்ல. ஆனால் விஜயகாந்துக்கு யாருமே ஓட்டு போடல. இவருக்கு கண்டிப்பாக 26 ஓட்டு போட்டு முதலமைச்சர் என்ற பட்டத்தை நாம் வழங்க வேண்டும். அப்புறம் தமிழகத்தில் ஊழல் இல்லாத ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஆட்சி, நாம் மது இல்லாத மாநிலமே திகழ வேண்டும் தமிழ்நாடு என்ற அச்சத்தை நான் விரும்புகிறேன். வணக்கம்.
அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த 2026 பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
நன்றி சார். அவரை தொடர்ந்து சமூகத்தை மாற்றும் திறனாளி குழந்தைகளுக்கான பிரிவு செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு தொகுதியை சார்ந்த அர்ஷிதா. விழியில் சவால் இருந்தாலும் கல்வி வழியில் சாதித்து காட்டியிருக்கிறார் அர்ஷிதா. அவருக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி. அவரை தொடர்ந்து கோவை தெற்கு மாவட்டம் கிணத்துக்கடவு தொகுதியை சார்ந்த ஆர் சபரிஷ் அவர்கள் வருகிறார். கண் பார்வையில் வந்த சவால்களை எல்லாம் சந்தித்து கல்வியால் இந்த உலகத்தையே தன்னை நோக்கி பார்க்க வைத்த குழந்தை இந்த குழந்தை.
தளபதி விஜய் அவர்களுக்கும் இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இவ்வளவு தூரம் ஊக்குவித்த என் தாய் தந்தையருக்கும், ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளி ஆசிரியர்களுக்கும், ஆலாந்துறை ஹைஸ்கூல் ஆசிரியர்களுக்கும், மேலும் நான் இப்பொழுது படித்த குரும்பபாளையம் பள்ளி ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னை இவ்விழாவிற்கு அழைத்து வந்த தெற்கு மாவட்ட கிணத்துக்கடவு தொகுதி செயலாளர் விக்னேஷ் அண்ணா அவர்களுக்கும், ரஞ்சித் அண்ணா அவர்களுக்கும், உமாராணி அக்காவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank you so much. Thank you.
அண்ணா, எனக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது எனக்கு உங்க கூட தனியாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
எடுக்கிறாங்க, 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 எடுத்தாச்சு.
Thank you.
Okay, thank you.
நன்றி. வருங்காலத்தில் அந்த குட்டி தம்பியும் நன்றாக படித்து இந்த கல்வி விருது விழாவில் வந்து விருது வாங்கணும். நாமும் அவர்களை வாழ்த்துவோம். அவரை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் தொகுதியை சார்ந்த ஏ ரியாஸ்ரீ அவர்கள் வருகிறார். கண் பார்வை குறைபாடு என்று மருத்துவர்கள் சொன்னார்கள், கல்வியில் குறைபாடே இல்லை, நிறைப்பாடு என நிரூபித்திருக்கிறார் இந்த சகோதரி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரியாஸ்ரீ. நான் தளபதி விஜய் அவர்களை செகண்ட் டைம் மீட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அதை நான் ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். தெறி படம் நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன். எத்தனை தடவை போட்டாலும் கேட்டுகிட்டே இருப்பேன் டிவியில். விஜய் சாரோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டாங்கி கண்டாங்கி சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிகில் படத்தில் அவர் எல்லாரையும் அவர் கேர்ள்ஸுக்கு கோச்சாக இருப்பார், ஃபுட்பால் விளையாட வைப்பார், எல்லாரையும் வின் பண்ண வைப்பார். ஒரு கேர்ளை வின் பண்ண வைப்பார் ஃபைனல் மேட்ச்சில். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ணுற இந்த ஃபெசிலிட்டேஷன் எல்லாருக்கும் மோட்டிவேஷனாக இருக்குது. நான் 10th Vijay சார்கிட்ட வந்ததை பார்த்துட்டு பாகலூர் கேர்ள்ஸ் ஸ்கூலில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் என் கூட சேர்ந்து கம்பீட் பண்ணி படித்தாங்க. ரொம்ப டஃப் காம்படிஷன் தான், ஆனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எங்கள் டீச்சர்ஸ், என்னோட அம்மா அப்பா, என்னோட ஹெட்மிஸ்டர்ஸ், என்னோட டீச்சர்ஸ் எல்லாருக்குமே நான் thank பண்ணணுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் எல்லாரையும் அவங்க எங்களோட சில்ட்ரன்னு நினைக்கிறாங்க. எங்களோட ஹெட்மிஸ்டர்ஸ், எங்களோட டீச்சர்ஸ் எல்லாருமே, அவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much sir.
Thank you, thank you, all the best.
Thank you.
இதை பற்றி வேல்முருகன் அவர்கள் இப்படி பேசணும்னு அவர் இப்படி பேசினது சரிதானா?
ஒரு நடிகர், அதை தாண்டி ஒரு அரசியல் கட்சி தலைவராக இந்த சமூகத்தில் அடையாளப்பட்டக்கூடிய நீங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அங்க வந்து நீங்க குட் டச் பேட் டச் நம்ம சொல்லக்கூடிய இந்த சமூக சூழலில் இன்னைக்கு வந்து 3 வயது பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத, குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழலில் பெண்களிடம் ஒரு கண்ணியத்தோடு நடந்துக்குங்க, இதுதான் சமூக சீரழிவு நாங்க அண்ணன் வேல்முருகன் வந்து வலியுறுத்தி பேசியிருக்காரு. 30 ஆண்டு கால அரசு அவருடைய இந்த சினிமா வரலாறு இருக்குல்ல, இந்த 30 ஆண்டுகளை தமிழ் சமூகத்தை எந்த அளவுக்குலாம் சீரழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீரழித்த ஒரு நபர் தான் விஜய். இப்ப விஜயோட என்னவோ கல்வி உதவி செஞ்சிட்டாரு. என்ன உதவி செஞ்சிட்டீங்க? நீங்க நடத்தக்கூடிய பள்ளி, விஜய்க்கு சொந்தமான பள்ளிகள்ல எல்லோருக்கும் கல்வி இலவசம்னு விஜயால் அறிவிக்க முடியுமா? தான் நடித்த தலைவா படம் வெளியாகவில்லை, வெளியாகாத ஒரு சூழல் உருவாகுதுன்ன உடனே தேடி போய் முதல்வர்கிட்ட மன்னிப்பு கேட்டு கைகட்டி நின்று வீடியோ போட்டார்ல.
விஜய் தரப்புல இருந்து வேல்முருகன் அவர்கள் ஒரு கூத்தாடி, ஏன்னா அவரும் படங்கள்லாம் நடிச்சிருக்காரு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் வருது. இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் விஜய் கட்சியினருடைய அறிவு, அவ்வளவுதான். ஏன்னா இப்ப நீங்க விஜய் கட்சியினர் மட்டும் கிடையாது, இப்ப சீமானின் ரசிக குஞ்சுகள் திடீர்னு பாத்தீங்கன்னா விஜயோட ரசிக குஞ்சியா அவதாரம், புது அவதாரம் எடுத்து என்ன பண்றாங்கன்னா இன்னொரு பக்கம் அவர்கள் ஒரு பக்கம் வந்து அண்ணன் வேல்முருகன் குறித்து விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல ஏன்னா வேல்முருகன் தான் சீமானை பல மேடைகளை அறிமுகப்படுத்தியவர். ஆரம்ப காலகட்டத்தில் வேல்முருகன் சீமானின் அரசியலுக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன். அந்த அரசியலின் அடிப்படையில் அன்னைக்கு சீமான் அரசியல் கட்சி தொடங்காத காலகட்டத்தில் அண்ணா நான் ஒரு படம் எடுக்கிறேன், அதுவும் தமிழ் சார்ந்து எடுக்கிறேன், இதில் நீங்க வந்து ஒரு தமிழ் ஆசிரியராக, ஒரு நல்ல ஒரு தமிழ் பண்பாடு நிறைந்த ஒரு குடும்பத்தின் தலைமகனாக நீங்க நடிக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அந்த அன்பை தட்டி கழிக்க முடியாம அவர் நடிச்சு கொடுத்திருக்காரு தவிர நான் சாட்டை துரைமுருகனோ இடும்பவனம் கார்த்தி ஒரு இடத்துல நேருக்கு நேராக பார்த்தேன்னா நான் நாக்கப்படுங்க மாதிரி கேட்பேன், நீ எல்லாம் அரசியல் பண்ண வந்தியா இல்லை வேற ஏதாவது பொது சமூகத்தின் முன்னாடி வந்து சமூக சீரழிவுக்கு உள்ளாக்குறிய, கட்டிப்பிடிக்க வைக்கிறியே, அந்த முத்தங்கள் கொடுக்க அனுமதிக்கிறியே, இது வந்து தவறு இல்லையான்னு கேட்கறது வக்கரமா? நான் என்ன வந்து அவளை வந்து கட்டாயப்படுத்திய கற்பழிச்சேன், கட்டாயப்படுத்திய கூட்டு போனேன், இல்லை வயசுக்கு வந்த பிள்ளைய வந்து கூட்டு போய் என்ன சோழக்காட்டில் வந்த கற்பழிச்சேன்னு சொன்ன சீமானுடைய வார்த்தை வந்து புனித வார்த்தைகளா? இந்த அயோக்கிய பையனுங்க இந்த சாட்டை துரைமுருகன் இவன் வந்து ஒழுக்கத்தை பத்தி பேச என்ன இருக்கு? நீ உன்னால ஒரு பெண்மணி உன் கட்சிக்கார மனைவி தற்கொலை செஞ்சு செத்து போயிட்டா, இப்ப கை குழந்தையோட அவன் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கான். உன்னை அருகதை இருக்கா? நீ வந்து அடுத்தவனுக்கு வந்து ஒழுக்கம் பேச உனக்கு துரைமுருகன் அருகதை இருக்கா? இடும்பவன கார்த்தி மீது இப்போ ஒரு பெண் பிள்ளை வந்து காதலிச்சு ஏமாத்தலாம் சொல்லி புகார் சொல்லி அந்த ஆடியோ வந்து இணையதளம் முழுக்க பரவிட்டு இருக்கு. நீ எல்லாம் யாருக்கு ஒழுக்கத்தை பத்தி நீ வந்து வகுப்பு எடுத்துட்டு இருக்க? உனக்கு என்ன தகுதி இருக்கு பேசுறதுக்கு? சீமானை விட ஒரு அருவருக்கத்தக்க ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டிலே கிடையாது.